VIP Voice In Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த பதிவில் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் நிறைவடைஞ்சிருச்சு. நேற்றைக்கு காவல் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறைக்கான மானிய கோரிக்கை விவாதம் முடிந்து அது குறித்து முதல்வருடைய பதில் உரை, அதில் 102 கோரிக்கைகள் அவங்க அறிவிப்பு செஞ்சுருக்காங்க. அந்த PDF அதெல்லாம் போட்டிருக்கேன். ஏன்னா அது டிஜிபி ஆஃபீஸ்லேருந்தே காவலர் நலனுக்கான அறிவிப்புகள் அப்படின்னு சொல்லி அவங்களே கொஞ்சம் சம்மரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் அதை கொஞ்சம் ஆவணப்படுத்திக்கிட்டோம்னு வைங்க, திரும்ப நம்ம கேட்குறதுக்கு வலியுறுத்துறதுக்கு ஏற்கனவே முதல்வர் சொன்னது தானங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஏன்னா அந்த வார விடுமுறைக்கே சொன்னேன்ல, முந்தைய பதிவுகளில் சொன்னது மாதிரி அந்த ஒரு நாள் வார விடுமுறை வாங்குறதுக்கே வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டுற மாதிரி இருந்துச்சு. முதல்வரே 100 அறிவிப்பு சொன்னால் கூட ஒரு 10 அறிவிப்பு தான் இங்கே வந்து கிடைக்குது. ஏன்னா அந்த கிடைக்கிறதுலேயும் இவ்வளவு சிரமம் இடர்பாடுகள் சந்திக்க வேண்டியது இருக்குது. அப்படின்றதுனால அந்த அறிவிப்பை முதல்ல ஆவணப்படுத்துவான். அது தொடர்பாக அந்த டிஜிபி ஆஃபீஸிலிருந்து வந்த அந்த சர்க்குலர் மெமோன்னு எடுத்துக்கிடுவான், அதையும் வந்து ஆவணப்படுத்திடுவான் அப்படின்றதுக்காக பார்க்குறேன். அதை அப்படியே வாசிச்சுக்கிறேன். அவ்வளோதான் என்னுடைய நோக்கம். இதில் எந்த விதமான கமெண்ட்டு நம்மளுடைய விமர்சனங்கள் எதுவுமே இல்லை. டிஜிபி ஆஃபீஸில் இருந்தது வந்தது அப்படியே உங்களுக்கு வாசிக்கிறேன் நான். செய்தி எண் 41 4 29/4/2025. காவலர் நலனுக்கான அறிவிப்புகள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று 29/4/2025 தமிழ்நாடு சட்டசபையில் காவல்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் காவலர் நலனுக்காக கீழ்கண்ட அறிவிப்புகள் வெளியிட்டுள்ளார். 1. 280 காவல் ஆய்வாளர் பணியிடங்கள் கூடுதலாக உருவாக்கப்பட்டு சார்பு ஆய்வாளர் தலைமையிலான காவல் நிலையங்கள் ஆய்வாளர் தலைமையிலான காவல் நிலையங்களாக தரம் உயர்த்துதல். இவ் அறிவிப்பின்படி 280 சார்பு ஆய்வாளர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். 2. நீலகிரி மாவட்டம் உதகமண்டலத்தில் 90 ஆயுதப்படை காவலர் குடியிருப்புகள் மற்றும் தர்மபுரியில் 135 ஆயுதப்படை காவலர் குடியிருப்புகள் கட்டுதல். இந்த அறிவிப்பின்படி 225 காவலர் குடும்ப நலங்கள் பயனடைவார்கள். 3. 6 காவல் உதவி, 8 காவல் ஆய்வாளர், 22 காவல் சார்பு ஆய்வாளர் மற்றும் 255 காவல் ஆளுநர்களுக்கான மொத்தம் 321 காவல் குடியிருப்புகள் கட்டுதல். இந்த அறிவிப்பின்படி திருச்சி மாவட்டம் துவாக்குடியில் 70, கரூர் மாவட்டம் வெள்ளனையில் 29, தருமபுரி மாவட்டம் கம்பை நல்லூரில் 32, திருநெல்வேலி மாவட்டம் களக்காட்டில் 39, பெருநகர சென்னை ராயப்பேட்டையில் 6, பெருநகர சென்னை காவல் கொண்டித்தோப்பில் 120 மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் 25 ஆக மொத்தம் 321 குடியிருப்புகள் கட்டப்பட உள்ளதால் 321 காவலர் குடும்பங்கள் பயனடைவார்கள். 4. ஆயுதப்படை காவலர் ஆளுநர்களுக்காக காவலர் தங்குமிடங்கள் கட்டுதல். இந்த அறிவிப்பின்படி 20 மாவட்ட மாநகர ஆயுதப்படை காவல் ஆளுநர்களுக்கு 50 படுக்கை வசதிகள் கொண்ட காவலர் தங்குமிடங்கள் ஏற்படுத்தப்படும். இதன் மூலம் 1000 காவலர்கள் பயனடைவார்கள். நுண்ணறிவு மற்றும் சிறப்பு செயலாக்க பிரிவில் சிறப்பான பணிக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் பதக்கம் வழங்குதல். இந்த அறிவிப்பின்படி ஆண்டுதோறும் 10 காவலர்கள் பயனடைவார்கள். 6. ஆண்டுதோறும் வழங்கப்படும் அண்ணா பதக்கங்களை 100இலிருந்து 150ஆக உயர்த்துதல். இந்த அறிவிப்பின்படி ஆண்டுதோறும் கூடுதலாக 50 காவல் ஆளுநர்கள் பயன்பெறுவார்கள். 7. தமிழ்நாடு முதலமைச்சரின் காவல் பதக்கங்களின் எண்ணிக்கை 3000இலிருந்து 4000ஆக உயர்த்தப்படுவதுடன் மாதாந்திர பதக்கப்படியையும் உயர்த்தி வழங்குதல். இந்த அறிவிப்பின்படி ஆண்டுதோறும் கூடுதலாக 1000 காவலர்கள் பயன்பெறுவார்கள். மேலும் பதக்கப்படி 100 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. 8. தமிழ்நாடு சிறப்பு காவல் அணிகள் மற்றும் அனைத்து ஆயுதப்படை குடியிருப்புகளில் காவல் மன்றங்கள், போலீஸ் கிளப் அமைத்தல். இந்த அறிவிப்பின்படி காவல் ஆளுநர்களின் குடும்பங்கள் நலன் மேம்படுத்தப்படும். 9. மகிழ்ச்சி என்ற காவலர் நல திட்டத்தை மேற்கு மண்டலத்திற்கு விரிவுபடுத்துதல். இந்த அறிவிப்பின்படி மேற்கு மண்டலத்தை சார்ந்த காவல் ஆளுநர்களின் மனநலன் சார்ந்த உளவியல் பிரச்சனைகளில் இருந்து மீண்டு சிறப்பாக பணியாற்ற இயலும். 10. குழந்தைகளுக்கு பாலூட்டும் தாய்மார்களான பெண் காவல் பணியாளர்களுக்கு சுலபமான நிர்ணயம் செய்யப்பட்ட பணி நேரம் வழங்குதல். இந்த அறிவிப்பின்படி குழந்தைகளுக்கு பாலூட்டும் காவலர்கள் பயனடைவார்கள். 11. பேறுகாலத்தில் இருக்கும் பெண் காவலர்கள் காக்கி நிற சேலை அணியும் பொழுது தோள்பட்டையில் அவர்களின் பதவியை குறிக்கும் பட்டையை அணிய அனுமதி வழங்குதல். இந்த அறிவிப்பின்படி அவர்களின் பதவியினை எளிதாக அடையாளம் காண இயலும். 12. உறுதியான பணி முன்னேற்ற திட்டத்தின்படி அஷ்யூர்டு கேரியர் ப்ராக்ரஷன் காவலர்களுக்கான நிலை உயர்த்துதல் அப்கிரேடேஷன் தற்போது 10+5+10 ஆண்டுகள் என்று உள்ளதை மாற்றி 10+3+10 என்று நிர்ணயம் செய்து அமுல்படுத்துதல். இந்த அறிவிப்பின்படி 23 ஆண்டுகள் மட்டும் பணிமுடித்த காவல் ஆளுநர்கள் சிறப்பு சார்பு ஆய்வாளர்களாக பதவி உயர்வு பெறுவார்கள். 13. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தால் பல்வேறு இடங்களில் கட்டப்பட்ட குடியிருப்புகளில் காவல் ஆளுநர்கள் குடியிருக்க வகை செய்தல். இந்த அறிவிப்பின்படி சுமார் 4000 காவல் குடும்பங்கள் பயனடைவார்கள். இத்துடன் மேற்கொண்ட அறிவிப்புகளின் முழு விவரங்கள் இணைத்து அனுப்பப்படுகிறது. இந்த நற்செய்தியினை அனைத்து மாவட்ட ஆப்ளிக் மாநகர ஆப்ளிக் சிறப்பு காவல்படை மற்றும் சிறப்பு பிரிவுகளில் நியமித்துள்ள வெல்ஃபேர் ஆபீசர்ஸ் உடனடியாக தங்களது குழுவில் உள்ள அனைத்து காவல் ஆளுநர்களுக்கும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இயக்குனருக்காக. அந்த அடிப்படையில் தான் நம்மளுடைய சேனலில் இதை தெரிவிச்சிருக்கேன், கேட்போம். ஆனால் ஏற்கனவே வந்து முதல்ல சொன்னது மாதிரி தான் ஒரு நாள் வார ஓய்வுக்கே வந்து முதல்வர் அறிவிச்சது தான். வாங்குறதுக்கு ஒரு காவலர் பட்ட பாடு உயர்நீதிமன்றம் வரைக்கும் போனார். அது மாதிரி இல்லாமல் அந்த காவல்துறை அட்மின்னு, காவல்துறை டிஜிபி வெல்ஃபேரு அவங்க பாருங்கள், இதை வாய்ச்சி விடுறது பெரிய விஷயம் கிடையாது. இந்த இது இதில் ஒன்றும் சிறப்பாக நான் சொல்கிறதுக்கான பெரிய விஷயமா எதுவும் எடுத்துக்கல. முதலே சொன்னது மாதிரி எந்த விதமான விமர்சனத்துக்கும் இது உள்ளாக்கலை. அப்புறம் இதில் முக்கியமாக பார்க்குறது அந்த 102 கோரிக்கையில் 74வது கோரிக்கை. ஆனால் அது வந்து அந்த போலீஸ் ரெக்ரூட்மெண்ட்டு TNUSRB தொடர்பானது. அதன்படி காவல்துறை, சிறைகள் மற்றும் சீர்திருத்தத்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை ஆகியவற்றில் 3363 காவலர்களை தேர்வு செய்தல். சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் காவல்துறையில் 2833 இரண்டாம் நிலை காவலர்கள், ஆயுதப்படைக்கு 850 காவலர்கள், தமிழ்நாடு சிறப்பு காவல் படைக்கு 1983 காவலர்கள், சிறைகள் மற்றும் சீர்திருத்த துறைக்கு 180 இரண்டாம் நிலை சிறை காவலர்கள், தீயணைப்பு மற்றும் மீட்பு படைக்கு 350 தீயணைப்பாளர்கள், ஆக மொத்தம் 3363 நபர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. TNUSRB சார்பாக மிக விரைவில் இந்த அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. அதனால் அதற்கு தயாராகிறவங்க தயாராகிக்குங்க. இந்த TNUSRBக்காக தயாராகிறீங்க இல்லை, அவங்க எப்பயுமே நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் தயாராகணும் அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. அது ஒரு நல்ல இது கிடையாது. முதல்ல உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் எப்போதுனாலும் அதனை சந்திக்க தயாராக இருக்கணும். இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் ஆகிறாங்கல்ல, தமிழ்நாடு அந்த தேர்வாணையத்துக்கு, அதுக்கு போகிறவங்க வந்து எப்போ பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த TNUSRBக்கு மட்டும் பார்த்தோம்னா நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னுவீங்க. நீங்கள் ஆல்வேஸ் ரெடியில் இருக்கணும். அதனால் அந்த அடிப்படையில் சொல்கிறேன். அது பாருங்கள், இந்த நோட்டிஃபிகேஷனு அதில் இருக்கக்கூடிய சில சிறப்பு அது பற்றி இந்த அடுத்த பதிவில் பேசுகிறேன். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்து நல்ல பதிவுகளில் சந்திக்கிறேன்.